மருவு மலர் வாச என துவங்கும் புகழிமலை Thirupugazh. ஆறு நாட்டார் மலை என்னும் புகழிமலை கரூர் ஈரோடு ரயில் வழியில் புகழூர் ரயில் நிலையம் அருகில் உள்ளது. 345 படிகள் உள்ள இம்மலைக்கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். முருகவேள் பாலசுப்பிரமணியராக ஒரு முகமும் 4 கரங்களுடன் திகழ்கிறார். மருவு மலர் வாசமுறு குழலினாலும் வரிவிழியினாலும் மதியாலும் மலையின் நிகரான இளமுலைகளாலும் மயல்கள் தரு மாதர் வகையாலும் பொருந்திய மலரின் நறுமணம் கொண்ட கூந்தலாலும் ரேகைகள் கொண்ட கண்ணாலும் திங்கள் போன்ற முகத்தாலும் இப்படி இருக்கக்கூடிய பெண்களின் இனத்தாலும் கருது பொருளாலும் மனைவி மகவான கடல் அலையில் மூழ்கி அலைவேனோ? வேண்டியது என்று எண்ணப்படும் பொருளாலும் மனைவி குழந்தை என்கின்ற கடல் அலையிலே நான் மூழ்கி அலைவேனோ? கமல பத வாழ்வு தர மயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். தாமரையென்ன உனது திருவடி வாழ்வை அடியேனுக்கு தர மயில் மீது கருணையுடனே அடியேன் முன் வரவேண்டும். அருமறைகள் ஓது பிரமன் முதல் மாலும் அமரர் முனிராஜர் தொழுவோனே. அரிய வேதங்கள் ஓதும் பிரம்மன் முதலாக திருமாலும் தேவர்களும் முனிவேந்தர்களும் தொழுபவனே. அகில தலமோது நதி மருவு சோலை அழகு பெரு போக வளநாடா. எல்லா தலங்களில் உள்ளாரும் புகழ்கின்ற நதி சேரும் சோலைகளால் அழகு பெரு செல்வ அல்லது இன்ப வளங்கள் கூடிய நாடனே. பொறு தவறு சூரர் கிரியுருவ வாரி புனல் சுவர வேலை எரிவோனே. போர் செய்ய வந்த சூரர்களும் கிரௌஞ்சகிரியும் ஊடுருவும்படியும் கடலில் நீர்வற்றவும் வேலை செலுத்தியவனே. புகழ் அரியதான தமிழ் முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. சொல்லுதற்கு அரிதான தமிழ் முனிவராகிய அகத்தியர் புகழ்கின்ற புகழிமலையில் விற்றிருக்கும் பெருமாளே, தாமரையென்ன உனது திருவடி வாழ்வை அடியேனுக்கு தர மயில் மீது கருணையுடனே அடியேன் முன் வரவேண்டும்.
மருவு மலர் வாசமுறு குழலினாலும் வரிவிழியினாலும் மதியாலும் மலையின் நிகரான இளமுலைகளாலும் மயல்கள் தரு மாதர் வகையாலும் கருது பொருளாலும் மனைவி மகவான கடலலையில் மூழ்கி கமல பத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன்வரவேணும். அருமறைகளோது பிரமன் முதல் மாலும் அமரர் முனிராசர் தொழுவோனே. அகில தலமோது நதி மருவு சோலை அழகு பெரு போக வளநாடாம். பொருதவரு சூரர் கிரியுருவாரி புனல் சுவர வேலை எறிவோனே. புகழறியதான தமிழ் முனிவரோது புகழிமலை மேவு பெருமாளே. புகழிமலை மேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.